தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். எழுச்சி நாள் அப்படிங்கிற மாதிரி வந்து ஆகஸ்ட் பதினேழாம் தேதி ஒரு விழா எடுக்கிறாங்க. அதாவது தமிழர்களின் எழுச்சி நாள் அப்படின்னு கூட அதை சொல்லலாமே, அப்படிதாங்க அவங்க சொல்றாங்க. ஸோ எதனால இந்த விழா அப்படிங்கிறது எடுக்கிறார்கள் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது ஐயா திருமாவளவனுடைய பிறந்த நாளாமாம். ஸோ அதை வந்து நம்ம வந்து தமிழர்களுடைய எழுச்சி நாளாக கொண்டாடணும் அப்படிங்கிற மாதிரி முன் வந்திருக்கிறாங்க ஒரு குரூப்பு. ஸோ அதை பார்ப்பதற்கு முன்பு இது சரியா அப்படிங்கிறத முதல்ல நம்ம பேச வேண்டியது இருக்குதுங்க. ஒரு மக்கள் தங்களை எழுச்சிக்காக போராடுகிறார்கள், அதை வந்து எழுச்சி நாளாக கொண்டாடுகிறார்கள் அப்படின்னா பரவாயில்ல. தனிப்பட்ட ஒரு நபருடைய பிறந்த நாளை நம்ம எழுச்சி நாளை ஏன் கொண்டாட வேண்டிய அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கிறது. சரி, தற்பொழுதைக்கு போராடி கொண்டு இருக்கின்ற தாங்களே முன் வந்து எழுச்சி மிகு பல போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டு இருக்கின்ற துப்புரவு பணியாளருக்கு இவர் ஆதரவாக போய் நின்னாரா பார்த்தா அதுவுமே கிடையாது. ஸோ நாங்கள் தலித் சமூக மக்களுக்கான ஒரு அடையாளம் அப்படிங்கிற மாதிரி தானே இத்தனை நாட்களாக அவர்கள் வந்து தங்களை வந்து காமிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ இப்படி இருக்கும் பட்சத்தில் அவர்களுடைய இந்த மாதிரியான பாதிப்புக்காக வந்து குரல் கொடுத்தாரான்னு பார்த்தா அதுவுமே இல்லைங்க. இப்படிலாம் இருக்கையில எப்படி இவர் வந்து தமிழர்களுக்கான எழுச்சி நாளாக அது கொண்டாடுகிறார், தனக்கு தானே பட்டம் சுட்டிக் கொள்கிறார் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது. ஸோ தமிழர் எழுச்சி நாள் அப்படிங்கிற மாதிரி பதினேழாம் தேதி ஒரு நிகழ்ச்சி ஒன்று அவர்கள் முன்னெடுக்கிறார்கள் போல. இதுல பார்த்துட்டு அப்படின்னா தலைமை அப்படிங்கிறது ஐயா கமலஹாசன் அவர்கள் வந்து அழைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. ஸோ இன்னுமே எண்ணற்ற செலிபிரிட்டிஸ் எல்லாம் வரார்கள் அப்படிங்கிறத கவனிக்கிறோம். இந்த இடத்துல பல யூடியூபர்களையுமே அழைச்சிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கிறவங்க. அவங்களுடைய பெயர்களெல்லாம் பார்க்கும்பொழுது நடுவிரல் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பெயர் இருக்கிறது, யூடியூப் ப்ரொடியூஸ் போன்ற பெயர்கள் இருக்கிறது. ஸோ இது ஒரு பக்கம் விட்டுடுவோமே, அதோட தனிப்பட்ட விடையை அப்படி கூட எடுத்துக்கலாமே. ஸோ இவர்களெல்லாம் கூட்டு வைத்து யூடியூபில் ரொம்ப கொச்சையாக கீழ்த்தரமாக தனிநபர்களை விமர்சித்து தனி மனிதன் தாக்குதல் மாதிரியான பேச்சுக்களை வந்து தொடர்ச்சியாக கடைபிடித்து வந்துட்டு இருக்க எண்ணற்ற நபர்கள் வளர்த்து விடுவது வந்து ஆனால் திரும்ப அவர்கள் பயங்கர ஆர்வத்தோடு இருக்கிறாரோ அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குதுங்க. இதற்கு முன்பு கூட நம்ம ஒரு காணொலியில் பேசியிருக்கோம், முக்தார் போன்ற நபர்களை வந்து வளர்த்து விட்டதில் பெரும் பங்கு இவருக்கு இருக்கிறது அப்படிங்கிறது. ஆனா இன்று வரைக்குமே வந்து இந்த அளவுக்கு கொச்சையாக பேசுகின்ற ஒரு நபரை ஏன் இது வரைக்கும் கண்டிக்கவில்லை அப்படிங்கிறது ஒரு கேள்வியாக இருக்கிறது. அதை பல இடத்துல ஒரு ஊக்குவிப்புமே செய்திருக்கிறார். ஒரு வருடம் கழித்து அந்த சேனலுக்கான விழாவுமே இப்ப முன்னெடுத்தார்களா அப்படிங்கிறத பார்க்கிறோம். ஸோ இப்போ அடுத்த கட்டமாக இது எங்க போயிருக்குது அப்படின்னா, இதே போன்று இருக்கின்ற பல யூடியூபர்கள் தனி மனிதர்கள் வந்து ரொம்ப கொச்சையாக பேசுகின்ற நபர்களை எல்லாம் அழைத்து வந்து சிறப்பிக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது இந்த நிகழ்வுல. இதுல மதன் கௌரியுமே போய் உட்கார்ந்திருக்காரு அப்படிங்கிறத பாக்குறோங்க. ஸோ இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை நடந்து முடிந்திருக்கிறது. துப்புரவு பணியாளர்கள் இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்கிறார்கள் அப்படிங்கிறத இவர்கள் இவர்கள் யாராவது வாய் திறந்து பேசினார்களான்னு பார்த்தா யாருமே கிடையாது. ஸோ இப்படி ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான குரலாக நாங்கள் இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிக்கின்ற நபர்கள் இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்தும் எந்த யூடியூபர்ஸுமே வாயவே திறக்கல. விக்கிபீடியாவை பார்த்தாவது படிக்கின்ற மதன் கௌரிக்கு இந்த விஷயம் கூட எப்படி தெரியாம போச்சு அப்படின்னு ஒரு கேள்வி வருது. ஸோ இப்படி யாரெல்லாம் நமக்காக பேசுவார், யார் எல்லாருக்குமான ஒரு நபராக இருப்பான்னு சொல்லி பார்த்தோமோ அத்தனை நபரும் துப்புரவு பணியாளர்களை ஓரங்கட்டி விட்டு தமிழர்களுக்கான எழுச்சி நாளை கொண்டாட போய் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது ஒருவர்களே. ஸோ இதை நான் உங்க பார்வைக்கு கொண்டு வர வேண்டும் அப்படிங்கிறத இந்த காணொலி அவர்களே. இது குறித்து உங்களுக்கு கருத்துக்கள் வரவேற்கப்படுகிறது. மீண்டும் ஒரு நல்ல காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.